அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா மாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மாசி மாதம்னா காலபுருஷ தத்துவப்படி பதினோராம் இடமான கும்ப ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் என்ன, அந்த மாற்றங்களால நமக்கு நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதா? அது ஏன் சூரியனோட பயிற்சி? சூரியன்கிறது ஒரு குடும்பத்துக்கு தலைவர் மாதிரி, ஒரு நாட்டுக்கு தலைவர் மாதிரி. அந்த தலைமை நமக்கு சாதகமா இயங்க போதா பாதகமா இயங்க போதா? தலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நம்ம நல்லவங்களா தெரியுமா இல்ல டிஸ்டர்பன்ஸா தெரியுமா அப்படிங்கிறத பத்தி சகலத்தையும் இந்த பெயர்ச்சி நமக்கு சொல்லும். அப்படிங்கும் போதுல நமக்கு இந்த நேரத்துல பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுக்கு தான் இந்த மாசி மாத பலன்கள். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் பலன்களை பார்ப்போம். கடக ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதமானது உங்களுக்கு பல வகையில ஏற்றத்தை கொடுக்க போற மாதம். இந்த தை மாசம் முடிவிலேயே அதை உங்களுக்கு ஆர ஒரு இது மாதிரி மலைசாரல் மாதிரி காமிச்சிருக்கும். தை மாசம் முடியும் முதலே உங்களுக்கு லைட்டா அப்படியே காமிச்சிருக்கோம். இந்த மாசம் பூரா நமக்கு வந்து நல்லா இருக்க போகுது, ஒரு வசதியான தன்மைகளை கொடுக்க போகுது. பிள்ளைகளுக்காக காத்திருப்பவர்கள், திருமணமாகி பிள்ளைகள் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் உண்டு. என்ன இப்படி சொல்ற, ராசிக்கு எட்டுல சூரியன் போகுது, எல்லாரும் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் நெகட்டிவா சொல்றாங்க. நெகட்டிவ்க்கு இங்க இருக்குந்தான், ஆனா அந்த நெகட்டிவே பாசிட்டிவா மாறும். நெகட்டிவ்க்கு எட்டுல சூரியன் போறனால நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. பிள்ளைகளால் பேர் உண்டாகும், இல்ல பிள்ளைகள் உள்ள உண்டாகும் உங்களுக்கு. ஜனனகால ஜாதக அமைப்புல குழந்தை பாக்கியம் பாதிக்கப்படாம இருந்தா இந்த நேரம் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே மாதிரி என் பையன் டென்த் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கான், டுவெல்த் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கான், என் நல்ல நல்லா மார்க் வாங்குவான் ஸ்கோர் பண்ணுவான்னு கேட்டா அது நடக்கும். பெரும் பேர் உங்களுக்கு உண்டாகும், பிள்ளைகளால் பெரும் பேர் உண்டாகும் உங்களுக்கு. அது மட்டும்தானா, வேற எதுவும் இல்லையா? தொழிலில் வளர்ச்சி, தொழில் ஸ்தானத்தில் முன்னேற்றம், தொழிலுக்காக வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, இது மட்டும்தானா? புதுசு புதுசா நண்பர்கள் வந்து அறிமுகமாகாங்க. இந்த அறிமுகமான நண்பர்களால ஏற்கனவே கொடுத்துருப்போம் பாத்தீங்களா கடன், வசூலிக்க முடியாத கடன், அந்த பணம் வசூலாகும். விட்டு போன நமக்கு கிடைக்காதுன்னு நம்ம விட்டுருப்போம், அந்த பணம் நம்ம தேடி வரும்.
இதோட பாக்கியங்கள் நிறைய கிடைக்கும். வாய்ப்பு தேடி வரும், உங்களை தேடி வரும். பத்து தேதி மேல இருபது இப்ப இருபத்தஞ்சு தேதி வரை, பத்து தேதி மேல இருபத்தஞ்சு தேதி முப்பது தேதிக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு தேடி வருங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு லைஃபே மாறும். சமயத்துல யாருக்கு தெரியும், கடகராசினருக்கு பத்தாம் தேதிக்கு மேல வாழ்க்கையே மாறும். பல வகைகள் மாற்றம் உண்டாகும். எல்லாமே சக்சஸா இருக்கும். குருட்டு யோகம் ஒண்ணு கிடைக்கும். அது பணமா இல்ல நகையா? இப்ப கீழ இருந்து எடுக்கிறது புதையல் நமக்கு. கீழ இருந்து ஒரு ரெண்டு ரூபாயும் எடுப்பீங்க, கீழ இருந்து ஒரு பத்து ரூபாயும் எடுப்பீங்க. சில பேர் கீழே கலந்து ஒரு ஐநூறு ரூபாயும் எடுப்பீங்க. சில பேர் ஒரு பவுன் தங்கத்தையே எடுப்பீங்க. ஒரு பவுன் என்ன சும்மாவா? அதாவது இந்த நேரத்துல கடகராசினருக்கு ஒரு குருட்டு யோகம் கிடைக்கும். உழைக்காத பணம் ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணத்தை உங்களால் பயன்படுத்தவும் முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். பணத்தை உபயோகப்படுத்துவீங்க, உடனே சேமிச்சு வச்சுக்கோங்கிற தன்மை இருக்காது. குருட்டு பணம் என்னைக்கா இருந்தாலும் நம்ம கையை விட்டு போயிடும், அதனால நம்மளே செலவு பண்ணிடுவோம், சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். சரியா? ராசிக்கு மூணாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் நீச்சமாகிறார். எப்ப? மாசி மாசம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அதனால என்ன நடக்கும்? பேச்சுவார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். தேவையில்லாம யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது. சரியா? அதே மாதிரி பதினோராம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி இப்ப அடைஞ்சிருக்கிறார். அது என்ன கிடைக்கும்? வீடு சா அதாவது பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பாக்குறார். வீடு சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் பிரச்சனை இருந்தாவோ இல்ல நிலம் சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் பிரச்சனை இருந்தாவோ அதெல்லாம் தீர்வுக்கு வரும், நிவர்த்தி ஆகும், பிரச்சனை முடியும். அதாவது எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சாதகமான தன்மைகள்ல கொண்டு வந்துடும். சரியா? உம் ஏற்கனவே கடன் சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க, கடனாளியா இருக்கிறவங்க, கடன் சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதே மாதிரி பினான்ஸ் செக்டார்ல இருக்கிறவங்க புதுசு புதுசா நண்பர்கள் அறிமுகம் உண்டாவாங்க. அதாவது கடனாளியாக இருந்தால் கடனை தீர்க்கிறதுக்கு தன்மை உண்டாகும். கடன் கொடுக்கிறவராக இருந்தால் புதுசு புதுசா நண்பர்கள் அறிமுகம், புதுசு புதுசா வரவு செலவு அதிகமா இருக்கும். அரசு துறையில இருக்கிறவங்க, அதிகார பதவியில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம். பதவி உயர்வு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி அரசாங்கத்தால் ஆதரவு உண்டு. அரசாங்கம் சார்ந்த தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லா வகையிலையும் சாதகத்தன்மை. இல்லாட்டி இன்கிரிமெண்ட் அது கிடைக்குங்க. உங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கிற நேரம் இந்த நேரத்துல. ஏன்னா இப்ப கீழே கணக்கு இருந்து எடுக்கிற பணம் மாதிரி தானே இன்கிரிமெண்ட்டுங்கிறது. வருமா வருமான்னு பார்த்துக்கிட்டு இருப்போம், திடீர்னு இன்கிரிமெண்ட் வந்துடும். அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி எந்த துறையில வேலை பார்த்தாலும், அரசாங்க துறைன்னு இல்லை, இப்ப ஒரு ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறீங்களா, உங்களுக்கும் ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்கும். என்னன்னு சொல்ல போனா ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்க ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வக்ரமா இருக்கு, வக்ரம் ஆக போகுது, வக்ரமா இருக்குல்ல, வக்ரம் ஆக போகுது. மாசி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வக்ரம் ஆகும். அப்ப அதோட அர்த்தம் என்ன?
எனக்கு சம்பளம் பத்தலைன்னு நீங்க ஷிஃப்ட் ஆவீங்க. இந்த கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகிற நேரம் இது உங்களுக்கு. கண்டிப்பா ஷிஃப்ட் ஆவீங்க, அதுல மாற்றமே இல்லை, மாற்றத்துக்கு வேலையே இல்லை. நிச்சயம் நீங்க எல்லாம் ஷிஃப்ட் ஆவீங்க இந்த நேரத்துல. கடகராசினருக்கு எப்படா ஜாப் ஆஃபர் லெட்டர் கைக்கு வருங்கிறதுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும். ஜாப் ஆஃபர் லெட்டர் வந்துடும், கைக்கு வந்துடும், அதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை வாழ்க்கிறவங்களுக்கு, பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயமும் நல்லா இருக்கும், குழந்தைகள் சார்ந்த விஷயம் எல்லாமே பாதிப்பற்ற தன்மை தான். எங்கே கவனமா இருக்கணும்னா மூணாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் நீச்சமாகிறார் ராகுவோட இணைந்து. தோல் சார்ந்த விஷயங்கள்லையும் பேச்சு சார்ந்த விஷயங்கள், அந்த புதன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கும். பத்திரம் சார்ந்த விஷயங்கள், பத்திரம் சார்ந்த விஷயங்கள், பல் கல்வி சார்ந்த விஷயங்கள். இப்ப வீட்டுல மேரேஜா இருக்கும், செகண்ட் டிகிரி போடுவீங்க, கவனமா படிங்க. நெகட்டிவா சொல்லல, கவனமா படிங்கன்னு தான் சொல்றேன். இவங்கெல்லாம் இந்த மாதிரி புதன் சார்ந்த விஷயங்கள் சொல்ற படிப்பு, டாக்குமெண்டேஷன், அதே மாதிரி பேச்சுவார்த்தை, இதெல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. நீச்சமாகும் போதெல்லாம் அது உங்களுக்கு பாதிப்பை தரும். மூணாம் அதிபதி இல்ல, அது எந்த வகையில பாதிப்பை தரும்? குடும்ப வாழ்க்கையிலையோ இல்லாட்டி வேற என்ன பாதிப்பு, அற வாழ்க்கையிலையோ பாதிக்கப்படும். புதனால பாதிப்பு. புதன் இப்ப ஒண்ணும் இல்ல, மாமாவால கூட பாதிப்படலாம். மாமாக்காரகம் புதன் புதன் இல்ல இடையில யாராவது உங்க நீங்க சொன்னதை தப்பா திருச்சி பேசிடுவாங்க, அதனால உங்க குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலை நடக்கும், அதனால பாத்துக்கோங்க. சரியா? அடுத்தது இது மட்டும் தானே, வேற எதுவும் இல்லையான்னு கேட்டா வீண் அலைச்சல்கள் உண்டாகும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். வேணா புதன் மூணாம் அதிபதி நீச்சமாகிறது யதார்த்தம், அது அலைச்சல் உண்டாகும், பயனில்லாத அலைச்சல், வேற எதுவும் இல்லை. அதை நீங்க ஏற்படுத்திக்கிட்டா வேற எதுவும் பிரச்சனை வராது. இல்ல நான் ஏற்படுத்திக்க மாட்டேன், நான் ஏன் வீண் விளைச்சலாமே அலையறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது வேற ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை சமாளிச்சிருவீங்க, பாதிப்பா நிகழாது, நல்லா இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு எட்டுல சூரியன் போகுது, உழைக்காத பணம் வரும். அதை எப்படி கையாளணும், எப்படி க ஹேண்டில் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. மற்றபடி நெகட்டிவா எந்த இதுவும் இல்லை. இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், ஆசிரியர் பணியில இருக்கிறவங்க, ஃபைனான்ஸ் செக்டர்ல இருக்கிறவங்க, அரசாங்க துறையில இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இந்த கோயில் குருக்களா இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒண்ணு பதவி உயர்வு கிடைக்கும் இல்லையா? ஒரு நல்ல எம்ப்ளாயி, நல்ல ஆசிரியர், நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கலாம். இல்லாட்டி நல்ல ஆசிரியரா இருக்கு. இப்ப லைனா ஒவ்வொன்றா சொன்னேன்ல, இது எல்லாத்துக்கும் லைனாவே சொல்றேன். ஒண்ணு ஆசிரியரா இருந்தா நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கலாம், இல்லையா பதவி உயர்வு கிடைக்கலாம், இல்லாட்டி கைக்கு பணம், அதாவது இன்க்ரிமெண்ட் ஆகலாம். இதே கோயில் குருக்களா இருக்கீங்களா, நல்ல குருக்கள்னு உங்களுக்கு பேர் வரும் இல்லையா? நிறைய பேர் உங்கள்கிட்ட இந்த ஐயர் தான் எனக்கு வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஃபைனான்ஸ் செக்டர்ல இருக்கிறீங்களா, உங்களுக்கு வரவு அதிகமாகிற மாதிரி சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி அரசு அதிகார பதவியில இருக்கீங்களா, உங்களுக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபரும் சேர்த்து கிடைக்கும், ரெண்டுமே நடக்கும்.
ஏன்னா எல்லாருக்கும் கரெக்டா சொல்லிட்டு எனக்கு மட்டும் எப்படி சொல்றேன், வேற சூழல் அப்படி மாறும். டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு இங்க போய் நீங்க சீஃபா இருங்க, இங்க போய் அதிகார பதவியில இருங்க அப்படிங்கிற மாதிரி நடக்கும். இது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. பூச நட்சத்திரக்காரர்கள் நான் சொன்னேன், இந்த குருட்டு பணம் ஒண்ணு கைக்கு வரும், அது உங்களுக்கு தான். ஏன்? உங்க நட்சத்திராதிபதி தான் சனி. சூரியன் இப்ப சஞ்சரிக்கிறது சனியோட வீட்டுல, அதோட சனியோட இணைஞ்சு நடிக்கிறார். அப்ப அந்த குருட்டு பணம் யாருக்கு தேடி கைக்கு வரும்? உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன் பணம் கைக்கு வர்றத சொல்றவரு, அவர் உங்க நட்சத்திராதிபதியோட எட்டுல சேர சேரும் போதுல பணம் கைக்கு தேடி வரும். அது எட்டாம் இடமா இருந்தாலும் என்ன, குருட்டு பணம் கைக்கு தேடி வரும். நீங்க ஒன் உழைக்காத பணம் இல்ல குருட்டு பணம், புதையல் மாதிரி நீங்க நினைச்சு கூட பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கும், அது உங்களை தேடி வரும். அதனால நீங்க உடனே லாட்ரி மாதிரி கிடைக்குமான்னு கேட்காதீங்க. லாட்ரி வந்து ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம், அது இருந்தா தான் சொல்லலாமே ஒழிய இன்னும் சொல்ல போனா லாட்ரியை பத்தி பேச வேண்டாம். ஏன் தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, சொந்தமா உழைச்சு முன்னேறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வாங்க. அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். உங்க நட்சத்திராதிபதி மாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல நீச்சம் அடைகிறாருன்னு மட்டும் கவனம் பண்ணிக்கோங்க. முதல்ல உடல், மத்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு மாதிரி இந்த இந்த மாசி மாசம் உங்களுக்கு இருக்காது. முதல்ல உடம்பு, அப்புறம்தான் எல்லாம். முதல்ல உடல், அப்புறம்தான் எல்லாம். திருமண அமைப்பு நடக்கும். திருமண வயதினரா இருந்தா திருமண அமைப்பு நடக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. திருமண வயதினருக்கு மட்டும்தான் இந்த மாசி மாதம் பிளஸ். ஜனனகால ஜாதகத்துல இப்ப திருமணம் ஆகிற யோகம் இருந்துச்சுன்னா திருமண அமைப்பு கைகூடும். ஏன்னா அதுவுமே ஒரு பெருஞ்செலவு தானே உங்களுக்கு. நட்சத்திராதிபதி நீச்சமாக நான் செலவு பண்ணிட்டேன் செலவு பண்ணிட்டேன் அந்த செலவு திருமணத்துக்கு பண்ணிட்டேன், அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் யோகமா வேலை செய்யுமே. வேற பெரிய முதலீடு இன்வால்வ் ஆக வேண்டாம், நெகட்டிவா எங்கும் பேர் வாங்கிட வேண்டாம், அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. மற்றபடி நண்பர்கள் பழக்க வழக்கம் இதெல்லாம் நல்லா இருக்கும், நெகட்டிவா சொல்லலை, அவசரப்பட்டு எந்த வேலையும் செஞ்சிட வேண்டாம் அப்படிங்கிறத ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்றேன். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.